Welcome to Sindhu Samayal.
இன்றைக்கி நம்ம பண்ண போகிற டிஷ் பேர் வந்து Mutton Chukka. அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, ஒரு 10 மிளகாய் வத்தல், 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 1 ஸ்பூன் சோம்பு, 10 முந்திரி பருப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன், கருவேப்பிலை. மட்டன் 1/2 கிலோ. இப்போ நம்ம இந்த மல்லி ஜீரகம்லாம் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்க போகிறோம். அதுக்கு ஒன்றுனா வறுக்கிறத காமிக்கிறேன். மல்லி 2 ஸ்பூனை கொட்டிடணும். ஜீரகம், மிளகு, முந்திரி, சோம்பு, பட்டை 2 துண்டு, 2-3 கிராம்பு, மிளகாய் வத்தல், இதெல்லாம் வறுக்கணும். ரொம்ப ரொம்ப கலரும் கருப்பாக சேஞ்ச் ஆகிடும். லைட்டாக ப்ரௌன் கலராக இருந்தால் போதும். லைட்டாக வறுத்துட்டு அதை நம்ம நல்லா உணுக்கிட்டு வரணும், பவுடராக்கி வச்சுக்கணும். இதை வறுக்கிறதுக்கு நமக்கு எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேண்டாம். ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி மிக்சியில் நல்லா நைஸாக பவுடராக்கி வச்சுக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். வந்து மட்டனை நம்ம வேக வச்சு வச்சுக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, குக்கரில் மட்டனை போட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன், உப்பு கொஞ்சம், ஒரு பாதி உப்பு மட்டன் வேகிறதுக்கு போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போ நல்லா கிளறி குக்கரை மூடிட வேண்டியதான். குக்கரை மூடிட்டு ஒரு விசில் விட்டுட்டு 10 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு கறியை நல்லா வேக விடணும். ஒரு விசில் வந்தவுடனே 10 நிமிஷம் சிம்மில் போட்டுருங்க. நம்ம வறுத்தது நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச இதெல்லாம் உணுக்கிட்டு வந்திருக்கேன், பவுடர் ஆக்கிட்டு வந்திருக்கேன். குக்கரில் மட்டன் வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. 10 நிமிஷம் வெந்தாச்சு, நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா மட்டன் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு இரும்பு சட்டியை எடுத்து வச்சுருக்கோம். அடுப்பை ஆன் பண்ணிக்கிடுவோம். நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். 3 to 4 spoon. கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக ஊற்றினா தான் இந்த டிஷ் நல்லாயிருக்கும். 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எண்ணெய் சூடான பிறகு வெங்காயத்தை போடலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வெங்காயத்தை போடலாம். அடுத்து கருவேப்பிலை கொஞ்சம் வெங்காயம் லைட் ப்ரௌன் கலராக வதங்கின பிறகு மட்டனை தூக்கி நம்ம இதில் கொட்டிடலாம். இப்போ வெங்காயம் ப்ரௌன் கலராக வதங்கிருச்சு. நம்ம இப்போ மட்டன் எடுத்து இதில் ஊற்றிடலாம். மட்டனை ஊற்றிட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த பொடியை போட போகிறோம். இந்த பொடி தான் இந்த சுக்காக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். உப்பு அப்போதே பாதி உப்பு போட்டோம். இப்போ நம்ம தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு உங்கள் விருப்பம், அவ்வளோ அவங்க எவ்வளோக்கு உங்களுக்கு தேவையோ அவ்வளோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது நல்லா வத்தி சுருண்டு வரணும். நல்லா வெந்துருச்சு ஏற்கனவே மட்டன். நல்லா வதங்கி சுருண்டு வந்த பிறகு சுக்கா ரெடி ஆகிடும். இப்போ ஒரு 2 நிமிஷம் இப்படியே நான் கிளறிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கிளறிட்டே இருந்தால் நமக்கு சுக்கா ரெடி ஆகிடும். எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும்.
5 நிமிஷம் சிம்லேயே வச்சு இப்படி கிளறிட்டே இருக்கணும். ஓரளவுக்கு சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதான். நீங்களும் இந்த சுக்காவை செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.